வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். யூசிஐஎல்லில் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி பணிகள், காலியிடங்கள் தொண்ணூற்றி ஒன்பது. முழுமையான செய்தியை காண்போம். இந்திய யுரேனியம் கார்ப்பரேஷன் நிறுவனத்தில் காலியாக உள்ள மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் யூசிஐஎல் ஜீரோ ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியின் பெயர் மேனேஜ்மெண்ட் ட்ரெயினி. பிரிவு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், காலியிடம் ஒன்று. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரிவில் பிஇ, பிடெக் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு இரண்டு, பர்சனல் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், காலியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் personnel management, labour, social welfare பிரிவில் முதுநிலை டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு மூன்று, எலக்ட்ரிக்கல், காலியிடங்கள் இரண்டு. கல்வி தகுதி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு நான்கு, மைனிங் இன்ஜினியரிங், காலியிடங்கள் ஏழு. கல்வி தகுதி மைனிங் இன்ஜினியரிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு ஐந்து, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், காலியிடங்கள் இரண்டு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு ஆறு, கெமிக்கல் இன்ஜினியரிங், காலியிடங்கள் இரண்டு. கல்வி தகுதி கெமிக்கல் இன்ஜினியரிங், மெட்டலர்ஜிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மினரல் ப்ராசஸிங் பிரிவில் முதுநிலை பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான வயது மற்றும் உதவித்தொகை: வயது இருபத்தெட்டுக்குள் இருக்க வேண்டும். உதவித்தொகை ரூபாய் நாற்பதாயிரம். இரண்டு, பணியின் பெயர் கிராஜுவேட் ஆப்ரேஷனல் ட்ரைனிங். பிரிவு கெமிஸ்ட்ரி கெமிக்கல், காலியிடங்கள் பத்து. கல்வி தகுதி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சியுடன் அறுபது சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். பிரிவு சர்வே, காலியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி. பிரிவு மூன்று, சிஆர்டி ஸ்லாஷ் ஹெச்பி, காலியிடங்கள் ஐந்து. கெமிஸ்ட்ரி பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு நான்கு, பிசிக்ஸ், காலியிடங்கள் இரண்டு. பிசிக்ஸ் பாடப்பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான வயது முப்பதுக்குள் இருக்க வேண்டும். உதவித்தொகை இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பணியின் பெயர் டிப்ளமோ ட்ரெயினி. ஒன்று, பிரிவு சிவில் இன்ஜினியரிங், காலியிடங்கள் மூன்று. கல்வி தகுதி சிவில் இன்ஜினியரிங் பிரிவில் டிப்ளமோ அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு இரண்டு, மெக்கானிக்கல், காலியிடங்கள் ஒன்பது. கல்வி தகுதி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் டிப்ளமோ தேர்ச்சி அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு மூன்று மைனிங் என்ஜினியரிங் காலியிடங்கள் முப்பத்தி ஆறு. மைனிங் என்ஜினியரிங் பிரிவில் டிப்ளமோ அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி. பிரிவு நான்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் காலியிடங்கள் பற்று பத்து. கல்வித் தகுதி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் டிப்ளமோ தேர்ச்சி. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் காலியிடங்கள் நான்கு. Instrumentation engineering electronics and communication engineering பிரிவில் அறுபது சதவீத மதிப்பெண்களுடன் டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேற்கண்ட பணிக்கான வயது முப்பதுக்குள் இருக்க வேண்டும். உதவித்தொகை இருபத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு மற்றும் கேட், யூசிஜி நெட் மதிப்பெண் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் ஐநூறு. இதனை ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை W W W dot uranium corp dot in என்ற இணையதளம் மூலம் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கவும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.